நம்ம வந்து கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது நம்ம வாழ்க்கையில கர்த்தர் சில மனிதர்களை பயன்படுத்துவார். ஆளை சார்ந்தோம்னா ஆள் போயிடும். கர்த்தரை சார்ந்தோம்னா எந்த ஆளை வர வைக்கணுமோ அங்க அந்த ஆளை கர்த்தர் வர வைப்பார். ராஜாவுக்கு சொப்பனம், ஒரு சொப்பனத்துல கேட்காத ஆளுக்கு ரெண்டு முறை அழுத்தம் கொடுக்கிறாரு. ஏன்னா என் பிள்ளைக்கான டைம் வந்துருச்சு. ராஜா எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறான். பானை பாத்திரக்காரன், ஆஹா நம்ம கிட்ட ஒரு பிரதர் ஏற்கனவே விசிட்டிங் கார்டை கொடுத்தாரு, நம்ம தான் மறந்து வர வழியிலேயே வச்சுட்டு வந்துட்டோமேன்னு அன்னைக்கு ஞாபகம் வந்து உடனே ராத்திரியோட ராத்திரியா ரெடி பண்ணி காலையில கொண்டு போய் நின்னா அன்னைக்கு யோசேப்பினுடைய சொப்பனம் நிறைவேறும்படி தேவன் கிரியை செய்ய வல்லவராக இருந்தார். நம்ம சொப்பனம் காண்கிறவளை போல அப்படியே இருந்து கொண்டு, அப்பா உங்க தரிசனத்திற்காக, உங்க சொப்பனத்திற்காக, உங்க நடத்துதலுக்காக, உங்க வார்த்தைக்காக, உங்க கிருபைக்காக சோத்திரம் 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 சோத்திரம்னு அந்த குழியில இருந்து சோத்திரம் பண்ணுவீங்க, அந்த சிறையிலிருந்து சோத்திரம் பண்ணுவீங்க, அந்த இடத்துல இருந்து சோத்திரம் பண்ணுவீங்க. பைபிள் சொல்லுது பாத்தீங்களா, அழுகையின் பள்ளத்தாக்குல சோத்திரம் பண்ணிட்டு இருந்தா அப்படியே நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அப்படியே அதை கடந்து போய் திடீர்னு ஒரு நாள் அது நீரூற்றாக மாறி மலை குளங்களை நிரப்பி எதிர்பாராத திருப்பங்களை தேவன் கட்டளையிட்டு மாற்றங்களை தேவன் உண்டாக்கி அவரே நம்முடைய சிறையிருப்பை திருப்புகிறவர் என்பதை நிரூபிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா.